ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கணும், நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் என்கிட்ட சொல்லணும்னு இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்மளுக்கு திடீர்னு ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு மருதமலை முருகன் கோயிலுக்கு போகிறதுக்கு. சரி, நம்மளை வந்து முருகனே கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சனிக்கிழமை நைட்டே கிளம்பிட்டோம். கிளம்பி போயிட்டு இருக்க கிளம்பி சாமியை கும்பிட்டுட்டு வந்தாச்சு. அதை வந்து இன்னொரு லாங் வீடியோவாக போடுறேன். இது வந்துட்டு ஈஷா யோகாவுக்கு போயிருந்தோம். மருதமலைக்கு போயிட்டு நம்ம வந்து மதுரைக்கு பஸ் ஏறலான்னு நம்ம வந்து கோயம்புத்தூரில் காந்திபுரம் அப்படின்ற ஒரு பஸ் ஸ்டாண்டில் போய் ஏறும்போது ishayoga சென்டர் அதோட பஸ் வந்துச்சு. அப்போ வந்து நம்ம வந்து சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நம்ம போகணும் போகணும்னு நினச்சிட்டு இருந்தது தானே, திருப்பி இன்னொரு தடவை இவ்வளோ தூரம் வர முடியாதுன்றதுக்காக நம்மளும் அங்கே கிளம்பியாச்சு. அதாவது காந்திபுரத்துலேருந்து ishayoga சென்டருக்கு இருபத்தி ஆறு கிலோமீட்டர் சம்திங், தேர்ட்டி கிலோமீட்டருக்குள்ளே. அதனால் கிளம்பியாச்சு. அங்கே போயிட்டு பஸ் கண்டக்டர் வந்து உள்ளே தண்ணி வேணும் அப்படின்றதுக்காக பஸ்ஸை நிறுத்துனாங்க. தண்ணி வந்து சிறுவாணி தண்ணி வருமா, அந்த கார்டனிங்காக இருந்துச்சு, அங்கே சிறுவாணி தண்ணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நிறுத்துனாங்க. அப்புறம் அதாவது ஈஷா வாசலில் தான், ishayoga சென்டர் வாசலில் தான். அப்புறம் உள்ளே போயிட்டோம். உள்ளே போய் கடைசி நிறுத்துனாங்க. உள்ளே போனோடனே பிரம்மாண்டமாக இருந்தாருங்க சிவன். அவ்வளோ அழகாக இருந்தாருங்க. பார்த்தோன்னே உடம்பெல்லாம் புல்லரிச்சிருச்சு. அவ்வளோ அழகாக நல்லா கம்பீரமாக இருந்தார். உள்ளே போனோடனே எங்களை வரவேற்கிறதுக்கு நின்றுட்டு இருந்தார். அப்புறம் உள்ளே போனோடனே பஸ்ஸை நிறுத்துனாங்க. அப்புறம் லைட்டாக ஒரு டீ காஃபி சாப்பிட்டோம், ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம் எல்லோரும். அதாவது இங்கே என்னென்னா எல்லாமே இயற்கையாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இப்போ வந்துட்டு பேட்ரி வண்டிலாம் இல்லைங்க. மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி இப்போ பொதுவாகவே திருச்செந்தூர் கோயில் எல்லா பெரிய கோயில்லையும் சுற்றி வர்றதுக்கு வந்து வயசானவங்கனாலலாம் இருக்க முடியாது, நடக்க முடியாதுன்றதுக்காக பேட்ரி வண்டி வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கேயும் பேட்ரி வண்டி இருக்குது. ஆனால் ரொம்ப ரேர் தான். நான் நான் அங்கே இருந்தது எப்படி ஒரு நாலு மணி நேரம் இருந்திருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து ஒரே ஒரு பேட்ரி வண்டி தான் பார்த்தேன். ஒரு லேடி ஓட்டிகிட்டு போனாங்க. மற்ற எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டி தான். மாட்டு வண்டி, காளை மாடு, அது மாட்டுக்கொட்டை வச்சுருக்காங்க. ஒரு எப்படியும் ஒரு ஐம்பது மாடு வச்சுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வண்டி போகுது, அதாவது என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ள வரைக்கும் ஒரு வண்டி போகுது, அங்கேருந்து வெளியே ஒரு வண்டி வருது. ரொம்ப ரொம்ப அதாவது பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. செடி கொடிலாம் இருந்துச்சு. எல்லா இடத்துலையும் ஒரு சாணம் வாடை அடிச்சிச்சு. சாணி, அந்த மாட்டு சாணம் வாடை அடிச்சிச்சு. என்னன்னு பார்த்தா எல்லா மரத்துக்கூட அந்த கீ அந்த மரத்தோட இதுலேயுமே சாணம் ஒவ்வொரு இது போட்டிருக்காங்க. ஒரு கை சாணம் போட்டிருப்பாங்க போல். சாணம் வாடை அடிச்சிச்சு. ரொம்ப சுத்தமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் இடமே. ஒருத்தர் வாராரு, வந்து ஒரு ஒரு குச்சி மாதிரி வச்சுருக்காரு. அந்த குச்சியில் வந்துட்டு கீழே ஒரு பிளாஸ்டிக் துண்டு இருந்துச்சுன்னா கூட அந்த குச்சியில் குத்தி அதை எடுத்து அது தனியாக அதுவும் ஒரு கவர் வச்சுருக்காங்க. அந்த கவர் கூட பிளாஸ்டிக் கிடையாது. அது ஒரு அதை என்ன சொல்கிறது, ஜூட் ஜூட் பேக் மாதிரி இருந்துச்சு. அந்த பேக்குள்ளே போடுறாங்க. கீழே எங்கெங்கே பிளாஸ்டிக் குப்பை இருக்கோ அதை வந்து அதை எடுத்து எடுத்து அதுக்குள்ளே போடுறாங்க. அப்புறம் நாங்கள் காஃபிலாம் குடிச்சிட்டு லக்கேஜ் வைக்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அது என்னென்னா அந்த லக்கேஜ்லாம் கொடுத்துட்டு நம்ம போகும்போது வாங்கிக்கலாமா, அதுக்கு டைமிங் வச்சுருக்காங்க. அதாவது நைட்டு எட்டு மணிக்குள்ளே டெபாசிட் பண்ணிடணும். நைட் எட்டு மணிக்கு மேலே டெபாசிட் வாங்க மாட்டாங்க, அதாவது நம்ம பையை வாங்க மாட்டாங்க. திருப்பி அந்த பையை வாங்குறது வந்து எட்டே முக்கால் வரைக்கும் தான் டைமாக. நம்ம கொடுத்த பையை எட்டே முக்காக்குள்ளே வாங்கிடணும். அப்படி இல்லைன்னா அந்த பையை எட்டே முக்காவுக்கு தரமாட்டாங்களாம். அதுதான் அங்கே அதில் வந்து இதுவாயிருந்துச்சு. இப்போ நாங்கள் வந்து அங்கே தான் போகிறோம். அப்புறம் உள்ளே போனோடனே பார்த்திங்கன்னா நல்லா அழகாக வந்து சடாமுடியோட ஒரு சிவன் நின்றுட்டு இருந்தார். கையில் உடுக்க சூலாயுதம் அதெல்லாம் வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தார். அவரை பார்த்துட்டு அங்கனக்குள்ள ஒரு நாலஞ்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே நேராக அந்த டெபாசிட் அந்த பேக் வைக்கிற அறைக்கு தான் போயிருந்தோம். ஆனால் அங்கே வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து லேடிஸ் தனியாக ஜென்ட்ஸ் தனியாக நின்னாங்க. நான் போய் நிற்கவும் என்னென்னு தெரியல, அவங்க வந்து லேடிஸ் தனியாக ஜென்ட்ஸ் தனியாலாம் இங்கே இல்லை சார், தனித்தனியாலாம் இல்லை, ஒரே லைன் தான் வாங்கன்ட்டாங்க. நாங்கள் போனோம். அது நாங்கள் டைமிங் அதெல்லாம் பார்த்துட்டு சரி வேண்டாம், எதுக்கு பேக்கை இங்கே கொடுத்துட்டு நம்ம அங்கே தான் போகணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறது சிவனை தான் பார்க்க போகணும். அப்புறம் அங்கே போய்ட்டு மறுபடியும் இங்கே வந்து பேக் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப டைம் ஆயிடும்னு சொல்லிட்டு நாங்கள் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே எங்கேனாலும் ஃபோன் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தியான லிங்கம்னு ஒரு இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே போனோம்னா நிறைய இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ என்னால் அது வந்துட்டு என்ன சொல்கிறது, ரொம்ப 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 அழகாக இருந்துச்சு எல்லாமே. அடுத்து என்ன வரும், அடுத்து என்ன வரும், அடுத்து என்ன வரும்னு சொல்லிட்டு ரொம்ப இதுவாக இருந்துச்சு. உள்ளே போய் தியான லிங்கம்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்து நல்லா அபிஷேகம் பண்ணோம். அதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருந்துருக்கணும். உள்ளே போய் மெடிடேஷன்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உள்ளே தியான லிங்கம் இருந்துச்சு. அபிஷேகம் ஃப்ரீ பாஸ் கொடுத்தாங்க. அபிஷேகம் பண்ணிவிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தாச்சு. வெளியே வந்து லைட் ஷோக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் அவங்க வந்துட்டு என்ன சொல்கிறது, பரதநாட்டியம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த இங்கேருந்து பார்த்திங்கன்னா தியானலிங்கம்னு போட்டிருக்குல்ல, அந்த தியானலிங்கத்துக்கு தான் இந்த இவங்க வராங்கல்ல படியிலேருந்து ஃபோ ஃபோன் அலௌட் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் போய் அபிஷேகம் பண்ணிவிட்டு ஒரு துளசி தண்ணியாக இல்லை என்ன வாட்டர்னு தெரில, ஒரு வாட்ரு மாதிரி கொடுத்துருந்தாங்க. அந்த வாட்டரை வந்து நம்ம படி வழியாக ஏறி போய் அவ்வளோ அமைதியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு குண்டூசி கீழே விழுந்துச்சுன்னா கூட அந்த சத்தம் கேட்குது. தம்பி என்னோட வளையலை கழட்டி கீழே போட்டான், அந்த வளையல் கீழே விழுகுது, அதுவே அப்படி ஒரு சத்தமாக இருந்துச்சு, எக்கோ அடிச்சிச்சு. அந்தளவுக்கு அமைதியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அங்கே போயிட்டு வந்ததில் ரொம்ப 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 ஹாப்பி. அவ்வளோ பெரிய சிவனுக்கு நம்ம கையால் அபிஷேகம் பண்ணணும்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பட் அந்த லைட் ஷோவை தான் மிஸ் பண்ணிட்டோம்.
இன்னும் நிறைய இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அம்மன் இருந்தாங்க, பெரிய நந்தி இருந்துச்சு, அப்புறம் ஒரு இது தண்ணியாக இருந்துச்சு, அதாவது ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருந்துச்சு. அது என்னன்னு தெரில. அதில் வந்து பஞ்சலிங்கம் இருந்தாங்க. அந்த லிங்கத்துக்கு வந்து ஜென்ஸ்லாம் போயிட்டு அவங்க மாலை போட்டிருந்தாங்க. அவங்களாம் போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அவ்வளோ அமைதியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே இருந்த ஒவ்வொரு ஆளுமே அங்கே இருக்க, அதாவது ஈஷா யோகாவில் இருந்தவங்க ஒவ்வொருத்தவங்களும் அவ்வளோ காமாக இருந்தாங்க. அவங்க எதுவுமே பேசவே இல்லை, அவ்வளோ பணிவாக இருந்தாங்க. அது வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அங்கே போயிட்டு வந்ததில்.
நீங்கள் யாரெல்லாம் இங்கே போயிருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க. Thank you.